பிள்ளையே, உன் மனதில் உள்ள குழப்பங்களால் தினமும் இரவில் உறக்கம் வராமல் நீ தவித்துக் கொண்டிருப்பதில் எனக்கு தெரியும். அதனால்தான் இப்பொழுது நீ விரும்பிய சந்தோஷமான செய்தியை நான் உனக்கு கொண்டு வந்துள்ளேன். இவை இறுதி வரை கேட்டுவிட்டு நிம்மதியாக உறங்கு. இப்பொழுது நான் கூறும் சில விஷயங்களை கவனமுடன் கேட்டு உன் மனதில் பதித்துக்கொள். என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கை சுமையானதாக இல்லாமல் இருக்க வேண்டுமானால் நீ சிலரை மறந்துவிடு, சிலரை மன்னித்து விடு, சிலரை கடந்து விடு. யாரையும் தூக்கி நீ சுமக்காதே. என்றும் சோகமே வாழ்க்கையாகாது. அதுபோல் என்றும் சுகமாகவே வாழ்க்கையை வாழ்ந்துவிட முடியாது. சிமிட்டு இமைகள் ஒரு நொடி இருப்பினால்தான் நாம் பல நொடி வெளிச்சத்தில் வாழ முடியும். எனவே ஆயிரம் முறை சிந்தித்து விடு. ஆனால் எடுக்கும் ஒரே ஒரு முடிவை தீர்க்கமாக எடுத்துவிடு. எப்பொழுதும் என் மீது முழுவதுமாக பாரங்களை சுமத்தி உண்மையான பக்தியை நீ செலுத்தி விட்டாயோ அப்பொழுது உன் மீது அளவு கடந்த அன்பை நானும் செலுத்த ஆரம்பித்து விட்டேன். அந்த நாட்கள் நினைத்து பார். மிக தீவிரமாக அன்புடனும் என்னுள் ஐக்கியமாகி இருந்தாய். இடையில் ஏற்பட்ட சில குழப்பங்களால் உனது எண்ணங்கள் எனது விருப்பத்திற்கு எதிராக மாறியது. இதனால் கட்டுப்பாட்டை இழந்த நண்டு போல் நீ நடந்து கொண்டாய். ஆனால் ஒன்றை தெரிந்து கொள், என் பிடியிலிருந்து என் பிள்ளைகள் யாரும் விலக முடியாது. உன்னை பலமுறை பல விபத்துகளிலிருந்து காத்திருக்கின்றேன். இப்பொழுது கூட உன்னை தேடி வந்து உனக்காக அமர்ந்திருக்கின்றேன். ஒரு நல்ல செய்தியை கொண்டு வந்து நீ கேட்பதற்காக நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். மனதில் ஏற்பட்ட சலனம், குழப்பம் காரணமாக பல முறை நீ பாதி மாறி போன உன்னை எனது பிடியில் வைத்திருக்கின்றேன். எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சண்டைகள், எத்தனை துயரங்கள் கடினமாக அனுபவித்தாய். இதுவரை செய்த பாவங்களை மன்னித்து உனக்கு புதிய வழியை காட்டப் போகின்றேன். நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் வழங்கப் போகின்றேன். கூடிய விரைவில் நீ எதிர்பார்த்து காத்திருந்த அந்த நல்ல செய்தி உன் செவிகளில் வந்து விழப்போகின்றது. முழு நம்பிக்கையை என் மீது செலுத்து. இப்பொழுது செய்யும் தொழிலை தொடர்ந்து செய்து வா. நீயே நினைத்து பார்க்க முடியாத சந்தோஷமான வாழ்க்கையை சர்வ நிச்சயம் பெறப்போகின்றாய். எனது இந்த வார்த்தைகள் பலிக்கும் பொழுது எனது மகிமைகளை நீ அறிந்து கொள்வாய். எனது அன்பும் அருளும் உனக்கு எப்பொழுதும் உண்டு. நீ விரும்பிய வாழ்க்கை உனக்கு நிச்சயம் கிடைக்கும். செல்வ செழிப்போடு வாழ்வாய். உன் அம்மா நான் உன்னுடனே இருக்கப் போகின்றேன். இனி நல்லதே நடக்கும். எதற்கும் கலங்காதே. ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. எதற்கும் கவலைப்படாதே. உன் அம்மா நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.